உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அத கேட்கிறே சாமிய. நூறு சென்மம் நமக்கு போதுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரிமோட்டை காட்டுறேன் உங்கள்கிட்ட. இது ரிமோட்டுக்கான வீடியோ. ஸோ அதனால் ரிமோட்டை காட்டுறேன். என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ரிமோட்டை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஜியோ ஃபைபர் ரிமோட் ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள், எனக்கு கிளியராக இல்லை நீங்கள் பேசினது, அதோட ப்ளஸ்ஸும் மைனஸும் ஒரு வீடியோவாக எனக்கு போடுங்கன்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டதுனால நம்ம வந்து இந்த வீடியோவை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளஸ்ஸையும் மைனஸையும் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் ரிமோட் எதனால் ஒர்க் ஆகாதுங்கிறத மறுபடியும் நான் சொல்கிறேன். ஜியோ ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல நெட்ஒர்க் தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏர்டெல் ஏர்செல் மாதிரி தான் அதுவும். அதில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்கீம் பற்றி ஏதாவது தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் வந்துட்டு நான் எந்த யாரும் பேச சொல்லலாம் பேசல, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால நான் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன் இப்போது. நான் என்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஸ்கீம் நான் சொல்கிறேன். Five month six month two thousand something two thousand five ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன், சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. பே பண்ணிட்டோன்னா சிக்ஸ் மந்த்து ஃபைவ் மந்த்து அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எத்தனை இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த பத்து பேரும் வைஃபை கனெக்ஷன் அதுலேருந்து எடுத்துக்கலாம். அது ஒரு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது ஒன்று பார்த்திங்கன்னா, மழை பெஞ்சுது காற்றடிச்சிது அப்படின்னா ரொம்ப ரேர் தாங்க நெட்ஒர்க் கிடைக்காம இருக்கிறது, டிவி எடுக்காமல் இருக்கிறது, அப்படிலாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. சூப்பராகவே இருக்குது நெட்ஒர்க்கு. நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா, இந்த யூடியூபர்லாம்லாம் ரொம்ப ஒரு நல்ல நெட்ஒர்க்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நான் ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ ஜிபி தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கெல்லாம் இந்த யூடியூபர்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம், அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் நமக்கு ஹேங் ஆச்சு அப்படின்னா டெலீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எத்தனை வாட்டி வேணால் டெலீட் பண்ணிக்கலாம், எத்தனை வாட்டி வேணால் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு டேட்டா கிடைக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோஸ் வேணால் நீங்கள் போடலாம், ஷார்ட்ஸ் வேணாலும் போடலாம். அந்த மாதிரி நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது ஒரு நெட்ஒர்க்குன்னு சொல்லலாம். இன்னும் சில நெட்ஒர்க்லாம் வந்து டவர் இருக்காது, அந்த மாதிரி ப்ராப்ளம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் சூப்பராக நல்லா நெட்ஒர்க் இருக்கும் இதில். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ப்ளஸ்ஸு, ஓகேங்களா. அதை விட முக்கியமான ஒரு ப்ளஸ் இருக்குங்க. என்ன தெரியுமா?
நம்ம இல்லைன்னா டிவி வேஸ்ட்டாக, நம்ம இப்போ கேபிளே வச்சுருக்கோம்னா கேபிள் வேஸ்ட்டாக தான் ஓடிட்டுருக்கோம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு phone four month three month நம்ம வீட்டில் ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். இல்லை மே மாதம் லீவு இந்த மாதிரி எது இதுக்கு ஒரு இடத்துக்கு நம்ம போவோம். அப்படி போகும்போது நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து நான் வந்து அதாவது டென் டேஸ்க்கு அபோன்னு நினைக்கிறேன், டென் டேஸ் அபோவ் நீங்கள் வந்து தங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணி எங்களோட நெட்ஒர்க்கை நிறுத்தி வச்சுருங்க, நாங்கள் ஊர்லேருந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதை நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்கள்ட்ட நம்ம கால் பண்ணி சொல்லிட்டோம்னா அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. இது உண்மையாக சூப்பரான ஒரு நல்ல விஷயம் இல்லையா? கண்டிப்பாக எல்லா நெட்ஒர்க்கும் இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இது. ஏன்னா நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியாது, ஒன் மந்த் ஆகலாம், டூ மந்த் ஆகலாம். ஸோ அதனால் இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பெனிஃபிட்ஸ். இதில் வந்து மைனஸ் இருக்குங்க. மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது, அதை சொல்கிறேன். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்ன ஆகுது அப்படின்னா கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணோம் அப்படின்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க, என்ன அவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா இந்த பாக்ஸ், அதாவது ஓல்டு பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து திருப்பி வந்து ரீசார்ஜ் பண்ணோம்னா திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா சிக்ஸ் மந்த் முடிச்சதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க புது பாக்ஸ் எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு ஒரு ஸ்டாஃப் மட்டும் கால் பண்ணால் போ போதும் இல்லையா? ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்டாஃப் கால் பண்ணிடுவாங்க நமக்கு. அதான் இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன் அவங்க அப்படின்ட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி டென்ஷன் ஏற்றிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு இஷ்யூ அங்கே இருக்குது. அது எப்படின்னு தெரில எனக்கு. ஏன்னா இப்போ பா நமக்கு வந்து சிக்ஸ் மந்த் முடிஞ்சிச்சுன்னா புதுசாக ஒரு ஆஃபர் வந்தது அப்படின்னா நம்ம மாற்றணும் அப்படின்னா பாக்ஸோட மாற்றி தான் ஆகணும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட பழைய பாக்ஸை கொடுத்துட்டு புது பாக்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பழைய பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு தான் அப்புறம் புது பாக்ஸ் இன்ஸ்டால் நமக்கு பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஓல்டு பாக்ஸ் எடுத்து வரவங்க ரெண்டு மூணு பேர் கால் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டாஃப் கால் பண்ண மாட்டாங்க. அது ஒரு டென்ஷன் ஆகுது நமக்கு. நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டா கூட நான் வரேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எடுத்துகிட்டு போகலாம் இப்போ ஒருத்தர் கால் பண்ணுறாரு, ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. அந்த ஒரு இஷ்யூ அந்த இதில் இருக்குது. இது ஒரு டைமில் நான் த்ரீ டைம் மாற்றிட்டேன். த்ரீ டைமும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எங்களுக்கு வந்தது. அது மாதிரி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிற டைமுக்கு வரமாட்டுறாங்க. அந்த ஒரு சின்ன பிரச்சனை அவங்கள்ட்ட இருக்குது. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஜியோ ஃபைபரோட ஒரு ஸ்டாஃப் நம்பரை வாங்கி வச்சுட்டு டேரெக்டாக அவருக்கே நான் பேசிடுறது. எதுனாலும் அவர்கிட்டே பேசி அவரே வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு இதை நான் பண்ணிக்கிட்டேன் இப்போது. அந்த மாதிரி நீங்களும் ஒருத்தவங்களை தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க நம்பரை வாங்கி வச்சுட்டு அப்படி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பெரிய பிரச்சனைன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிமோட்டு. ரிமோட் மட்டும்தான் இதில் பிரச்சனையே வரும், வேறு எதுவுமே வராது. ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி கவர் போட்டேன். இப்போது அவங்களே கவர் கொடுத்துருப்பாங்க, நான் அதை பின் பண்ணிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா பசங்க இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டீ குடிக்கும் போதோ தண்ணி குடிக்கும் போதோ இதில் ஊற்றிடுறாங்க. அப்படி ஊற்றிட்டாங்க அப்படின்னா ரிமோட் ஒர்க் ஆக மாட்டேங்குது. எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் தெரியல. நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரிமோட் ஒர்க் ஆகலைன்னா உடனே கஸ்டமர் கால் கால் பண்ணோன்னா உடனே அவங்க வந்து ரிமோட்டை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அந்த அவசியமே இல்லை. இல்லை நம்ம புதுசாக தெரியாமல் புதுசாக கனெக்ஷன் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புதுசாக ரிமோட் வாங்கிடுவோம். நான் ஃபஸ்ட்டு அப்படி தான் யோசிச்சேன், நம்ம புதுசாக வாங்கிடலாம் அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி கொடுத்தப்ப அவங்களே வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது ரெண்டுமே நம்ம பண்ண வேணாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பண்ணலாம். என்ன விஷயம் அப்படின்னா இந்த ரிமோட் இருக்குல்ல, தண்ணி பட்டுதுன்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. ஒரு சின்ன சொட்டு தண்ணி பட்டால் கூட, ஒரு டீ பட்டால் கூட ஒர்க் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா இஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. இந்த ஃபுல்லாக பின்னாடி பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஃபுல்லாக வந்து இஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் ரிமோட்டை டச் பண்ணாமல் எட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். அதுவும் இல்லைன்னா பேட்ரி ப்ராப்ளம் கண்டிப்பாக வருது. பேட்ரியை இஷ்யூ பேப்பர் வச்சு அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு பேட்ரி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு விஷயமும் சரியாகலை அப்படின்னா அடுத்து ஒரு விஷயம் நடக்கும். அதுதான் எனக்கு நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது. ஒர்க் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு லைட் இருக்கும், அது இங்கே தெரியாது, நான் இங்கே எட்ட வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ டிவி கிட்ட இருந்தால் எரியுதா? அதை எரியுது பாருங்கள், எரியுது. அந்த லைட் பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம அழுத்தினா தானே அந்த லைட் லைட் வருது. இதை பாருங்க, வருதா? அது மறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், வருதா? ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து ரிமோட் வீணாக போயிடுச்சுன்னா அடிக்கடி தானாகவே ஆட்டோமேட்டிக்காக அது பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஆஃப் ஆச்சுன்னா அந்த ப்ராப்ளத்தை நம்மளே சால்வ் பண்ணலாம். எப்படின்றத சொல்கிறேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. செவன் ப்ளஸ் நைன் ஓகேங்களா? செவன் ப்ளஸ் நைன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. செவன் ப்ளஸ் நைன் இந்த நம்பரை அட் அ டைமில் மூணு விரலால் நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதை என்ன பண்ணுறீங்கன்னா, டிவி அந்த இதோட டிஷ்ஷு அந்த பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த பாக்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போகணும். அது வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னா ஒன் மீட்டர் தான் இருக்கணும். அது ஒன் மீட்டர் ரெ டூ மீட்டர் அதுக்குள்ளாரே வச்சுக்கணும் ரிமோட்டை. அந்த பாக்ஸ் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கிளியர் ஆகிடும், ஓகேங்களா? அப்படி ஃபஸ்ட் டைம் பண்ணி உங்களுக்கு ஆகலைன்னா கொஞ்ச நாளைக்கு வச்சு திரும்பவும் பண்ணி பாருங்கள். ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் கொஞ்ச நாளைக்கு வச்சு வச்சு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிளியர் ஆகிடுது. இதுக்கு வந்து நம்ம கஸ்டமர் கேர் கால் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியும் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புது ரிமோட் அவங்க கொடுக்குறாங்க, நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணாதீங்க. அவங்களே நம்ம கால் பண்ணோம் அப்படின்னா வந்துடுறாங்க. கஸ்டமர் கேர் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. One eight double zero eight nine six double nine double nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. One eight double zero eight nine six double nine double nine இந்த நம்பருக்கு கால் பண்ணினா அவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே வந்து புது ரிமோட் நமக்கு கொடுத்துட்றாங்க. அதனால் நீங்கள் வெளியில் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப நல்லா தான், அதாவது நல்லபடியாக தான் கூப்பிட்ட உடனே வந்துடுவாங்க. அவங்க வந்து நமக்கு கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறாங்க. அந்த ஓல்டு பாக்ஸ் மாற்றுறப்ப மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. இதுதாங்க பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் ஜியோ ஃபைபர் பொறுத்த வரைக்கும் வராது. இதை விட நல்ல ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் சஜெக்ஷன் பண்ணுறேன் பண்ணேன். அவங்க வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க, யூஸ் பண்ணாங்க, ரிமோட் ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால தான் அந்த நான் வீடியோவே போட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்டு வந்து ரொம்ப நாளாகுது இந்த வீடியோவாக போட சொல்லி. சரி ஓகே நம்ம வீடியோவாக போட்டுருவோம், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச ப்ளஸ் மைனஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் இதுக்கப்புறம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன். யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜியோ ஃபைபர் பற்றி ஏதாவது தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, bye, tata.